Ullatthil Ullapadi நேயர்களுக்கு உங்கள் அன்பன் அஷ்ரப் அலியுடைய அன்பான வாழ்த்துக்கள். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் விஜயோடைய பேச்சில் வந்து நிறைய உள்நோக்கம் இருக்குது. அவர் மறைமுகமாக யாரையோ தாக்கி பேசுகிறாரு. அவருடைய பேச்சுடைய உள்நோக்கம் வந்து அரசியலில் வந்து பல வித்தியாசமான முடிவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அவர் யாருக்கோ பயந்து பேசுகிறாரு, யாரையோ மறைமுகமாக ஆதரித்து பேசுகிறாரு. அவர் பேச்சை கேட்டு ஒரு பக்கம் ஆதரவும் ஒரு பக்கம் எதிர்ப்பும் கிளம்புது. இப்படி பலவிதமான சர்ச்சைகளாக முடிஞ்சிருக்கிற இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா பற்றிய இதுவரை யாருமே சொல்லாத சில செய்திகளை நம்ம அந்த உள்ளத்து உள்ளபடி சேனலில் உங்களோட பகிர்ந்துக்க காத்திருக்கிறோம். இதை நீங்கள் முழுசாக கடைசி வரைக்கும் சில நிமிடங்கள் கேட்டுட்டு இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த உள்ளத்து உள்ளபடி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா வந்து சென்னையில் வந்து மாமல்லபுரம் பூஞ்சேரி தனியார் நட்சத்திர விடுதியில் இன்றைக்கி நடந்துச்சு. அதில் கலந்துக்கிட்ட விஜய் அவர்கள் வந்து 15 நிமிஷம் பேசியிருக்கிறாரு. அந்த 15 நிமிஷத்துலையும் தமிழக நலன்களையோ பொருளாதாரத்தையோ மாணவ மாணவர்களுடைய கல்வியையோ தமிழருடைய உரிமையையோ எதுக்குமே ஒரு பேசாமல் ஒரு சொதப்பல் பேசிட்டாருன்னு சொல்லி பல அரசியல் நோக்கர்களும் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 2500 நிர்வாகிகள் வந்து அங்கே கலந்துக்கிட்டாங்க. அந்த 2500 நிர்வாகிகள் கலந்துக்கிட்ட இடத்துல வந்து அவர்களெல்லாம் ஆசுவாசப்படுத்தின புஸ்ஸி ஆனந்த் வந்து கவலைப்படாதீங்க, நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே தரமான சாப்பாடு 17 வகையான சாப்பாடு 3000 பேருக்கு வடை பாயாசத்தோடு பண்ணியிருக்கோன்னு சொன்னோன்னே அவர் ஒரு சிலர் தொண்டர்கள் என்ன பாயாசமா, ஐயய்யா தலைவர் பாயாசத்தை வந்து தாக்கி பேசுகிறாரு, நீங்கள் பாயாசத்தை உயர்வாக பேசுகிறீங்கன்னு இருக்காரு. அப்போ புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்காரு, பாயாசம் வந்து எப்பவுமே நல்லது தானப்பா, இனிப்பான விஷயம், தரமான உணவு. அவர் தலைவர் வந்து எந்த கருத்தில் பேசுகிறது அது வேற இது வேறன்னு சொல்லி ஒரு ஜமாலிஃபிகேஷன் போட்டிருக்காருங்கிற ஒரு கலகலப்பான செய்தியும் வருது. இப்படி பேசிகிட்டு இருக்க நிலையில் இன்னைக்கு அந்த கூட்டத்தில் 15 நிமிடம் பேசிய விஜய் அவர்கள் வந்து எந்த ஒரு இடத்துலையும் ஒன்றிய அரசை தாக்கி பேசவே கிடையாது. மாநிலத்தை ஆளக்கூடிய திமுகவை தாக்கி பேசுகிற மாதிரி இருந்தாலும் நேரடியாக வந்து அவர் வந்து கட்சியுடைய பெயர்களை சொல்லி தாக்கி பேச கிடையாது. ஆனால் அவர் அதே சமயம் வந்து தன்னுடைய கட்சி நிர்வாகிகளை உற்சாகப்படுத்துகிற மாதிரி என்ன சொல்கிறாரு, 70,000 பூத்து கமிட்டிகளை நம்ம அமைக்கணும். இந்த 70,000 பூத்து கமிட்டிகளை அமைக்கிறதோட அந்த பூத்து கமிட்டியில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு பயிலரங்க மாநாடு நடத்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் வச்சுருக்கிறோம். கூடிய விரைவில் ஒரு சுற்றுப்பயண திட்டம் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி பெண்களுக்கு விழிப்புணர்வு பயிலரங்கம் நடத்தணும். தமிழக வெற்றி கழகத்துடைய மாவட்டம் 120 மாவட்டம், அதாவது நிர்வாக ரீதியான மாவட்டங்கள் வேறு, கட்சிகள் நடத்தக்கூடிய மாவட்டங்கள் வேறு. தமிழக வெற்றி கழகம் வந்து தமிழ்நாட்டில் 120 மாவட்டமாக வந்து பிரித்து செஞ்சுருக்கிறாங்க. 120 மாவட்ட நிர்வாகிகளும் அந்த பயிலரங்கத்தில் வந்து சிறப்பாக கலந்துக்கணும் அப்படிங்கிற செய்திகளை சொல்லிட்டு சொல்கிறாரு. நம்மளுடைய குறிக்கோளில் முக்கியமான குறிக்கோள் வந்து பணம் மட்டுமே குறிக்கோளாக செயல்படுற பண்ணையாளர்கள் வந்து அகற்றணும், அரசியலை விட்டு அகற்றணும்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. இப்போ நடந்து வர்ற அரசியலில் வந்து பண்ணையார்கள் அப்படின்னு யாரையுமே இது வரைக்கும் சொன்னது கிடையாது. வாரிசுகள்னு சொல்லுவாங்க, திராவிட அரசியலும்பாங்க, அல்லது தீக்க அரசியலும்பாங்க, அல்லது மதச்சார்பற்ற அரசியலும்பாங்க, அல்லது அதாவது முற்போக்கு வலதுசாரி அமைப்பு இடதுசாரி அரசியலும்பாங்க. ஆனால் பண்ணையார் அரசியல் வந்து யாருமே இது வரைக்கும் உச்சரித்தது இல்லை. அப்படி ஒரு கட்டத்தில் உச்சரிக்கப்பட்ட கட்சி ஒரே ஒரு கட்சி ஜி.கே. வாசன் அவருடைய கட்சி தான். அது ஜி.கே. மூப்பனார் காலத்தில். இப்போ அந்த கட்சி பணத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படுற கட்சின்னு மறைமுகமாக வந்து ஜி.கே. வாசனை ஏன் இப்போ தாக்கி பேசுகிறாரு நம்ம விஜய் அவர்கள்னு சொல்லி சிலரும் சலசலக்க பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஜி.கே. வாசன் கட்சிக்காரங்களை வந்து பணம் மட்டுமே குறிக்கோளாக செயல்படுற பண்ணையார்களை அகற்றுறதுன்னு சொல்லி எங்களை குறி வச்சு பேசியிருக்காரோ அப்படிங்கிற ஒரு கோபத்தில் இருக்கிறதாகவும் செய்தி வருது. இப்படிலாம் இருக்கிறப்ப இந்த விஜய் அவர்கள் வந்து அந்த மாநாட்டில் பேசுகிற அந்த இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் பேசுகிறப்ப வந்து தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதியை தர மறுக்கிற ஒன்றிய அரசை வந்து ஒரு இடத்துல கூட கண்டித்து பேசலை. புதிய மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கிட்டா தான் நாங்கள் நிதி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தவறான முறையில் ஒரு அறிவிப்பு செய்த மத்திய அமைச்சரை விஜய் அவர்கள் எந்த விதமான கண்டன குரலும் கொடுக்கல. அதுக்கு இந்த விஜய் என்ன சொல்கிறாரு, கொடுக்க வேண்டிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க, பெற வேண்டிய இடத்துல இவங்க இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க. இது பாயாசத்துக்கும் பாசிசத்துக்கும் நடக்கிற சண்டை. நம்ம எல்லா மொழிகளையும் வந்து மதிக்கிறோம், அதில் மாற்று கருத்து ஒன்றும் கிடையாது. தனிப்பட்ட முறையில் யார் வேணாலும் எந்த மொழியை வேணாலும் படிக்கலாம், எந்த மொழி வேணாலும் கற்றுக்கங்க. வேறு ஒரு மொழியை வலுக்கட்டாயமாக திணிக்கத்தான் கூடாது. அப்படி திணித்தால், அரசியல் ரீதியாக திணித்தால் அது எப்படி ப்ரோ அப்படிங்கிறாரு. இந்த ப்ரோ ப்ரோங்கிற வார்த்தையை அடிக்கடி இந்த 14 நிமிஷத்தில் பல முறை அவர் பயன்படுத்துகிறாரு. இப்படி பூசி முழுன மாதிரி அவர் கண்டிக்கிறார ஒழிய, யார் இந்த மும்மொழி திட்டத்தை வந்து திணிக்கிறா? மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு தான் திணிக்குது. உதாரணமாக தமிழ்நாட்டில் வந்து இருமொழி கொள்கை இருக்குது, தமிழ் ஆங்கிலம். மும்மொழி கொள்கையாக இந்தி, சமஸ்கிருதம் அல்லது வேற ஜெர்மன் மொழி ஏதோ ஒரு மொழியை நீங்கள் படிங்கன்னு சொல்கிறாங்க.
அதுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அந்த ஆட்சியாளர்கள் ஆளக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே வந்து எப்போ இருமொழி கொள்கை தான், நாங்கள் மும்மொழி கொள்கை எந்த காலத்துலையும் ஏற்றுக்கிறது இல்லை. இங்கே இருமொழி கொள்கை தமிழ் மொழியில் படிக்கிற பிள்ளைங்க தான் தன்னுடைய படிப்பு என்னங்கிறத நல்லா உணர்ந்து படித்து அவங்க முன்னுக்கு வர்றாங்க. இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக கல்வி மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்குது. இங்கே அறிவான மருத்துவர்கள், விஞ்ஞானிகள், பெரிய பெரிய அதாவது பொறியாளர்கள்லாம் இங்கே தான் உருவாகியிருக்கிறாங்க. நீங்கள் மும்மொழி கொள்கைன்னு சொல்லி இந்தியை கொண்டாந்து திணிக்கிறதை மட்டும் இல்லாமல் 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புலாம் நீங்கள் பொதுத் தேர்வு வைக்கிறீங்க. எஸ்எஸ்எல்சிக்கு +2க்கு வைக்கிற மாதிரி 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு வச்சா அந்த மாணவன் அதில் ஃபெயில் ஆகிட்டான்னா அதுக்கு அடுத்தாவில் படிக்கக்கூடிய ஆர்வம் கிட்ட அவன் படிப்பை விட்டு இடைநீக்கம் விலகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படி இடைநீக்கம் ஏற்படுற மாணவன் என்ன செய்யணுங்கிறீங்க நீங்கள்? தகப்பன் செய்தால் அந்த குலவழி தொழிலை செய்யி, உன் தகப்பனார் வந்து விவசாயியாக இருந்தால் விவசாயத்தை பண்ணு, முடிதிருத்துறவன் இருந்தால் முடிதிருத்தத்தை பண்ணு, சலவை தொழிலாக இருந்தால் சலவை தொழிலை பண்ணு, மூட்டை தூக்குறவன் இருந்தால் மூட்டை தூக்குற வேலையை பண்ணு, இப்படி அந்த தச்சு தொழில் பண்ணால் தச்சு தொழிலை பண்ணுன்னு சொல்லி அவருடைய தந்தை எந்த தொழிலை செய்தாரோ அந்த தொழிலை செய்கிறதுக்கு ஊக்கப்படுத்துறது உங்கள் குலத்தொழில் திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துகிற RSS உடைய திட்டமா இல்லையான்னு சொல்லி தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சி எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, எதிர்க்கிற சூழ்நிலையில் புதுசாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகமும் அதை எதிர்க்கணுமா இல்லையா? தமிழ்நாட்டு மக்கள் மேலே உண்மையாக அக்கறை இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இந்த கூட்டத்தில் இந்த மும்மொழி கொள்கையை திணிக்கிறத நாங்கள் எதிர்க்கிறோம், எங்களுடைய உரிமை இருமொழி கொள்கை மட்டும்தான், தமிழ் ஆங்கிலம், விருப்பப்பட்டவங்க இந்தி படிக்கட்டும், நீங்கள் திணிக்காதீங்கன்னு நீங்கள் பேசியிருக்கணுமா இல்லையா? ஒரு இடத்துல கூட அப்படி பேசவே கிடையாது. அதே மாதிரி இந்தியாவிலேயே அதிகமான வரியை கொடுக்குற மாநிலம் தமிழ்நாடு மத்திய அரசுக்கு. அந்த ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிலேருந்து பெற்றுக்கொண்ட நிதியை மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் அள்ளி விட்டுட்டு தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கறது இல்லைங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டா தான் நான் உனக்கு வந்து கல்வி நிதி கொடுப்பேன்னு சொல்லி தர மறுக்கிறது எவ்வளவு முரண்பாடான முரட்டுத்தனமான விஷயம் கண்டிக்க மறுக்கிற விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாட்டு நலனை பற்றி எதுவுமே பேசலை, மும்மொழி கொள்கையை எதிர்த்து பேசலை, நிதி கொடுக்க மறுக்கிற மத்திய அரசை எதிர்த்து பேசலை, நிதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஆணவமாக பேசிய மத்திய அமைச்சரை எதிர்த்து பேசலை. இப்படி எதையுமே பேசாமல் நீங்கள் வந்து பூசி மொழியின மாதிரி பேசிட்டு உங்கள் மாநாட்டு செய்தியில் மட்டும் பேசிட்டு போயிருக்கிறீங்க. ஆக உங்கள் தமிழ்நாட்டு மக்கள் மேலே அக்கறை இல்லை, தமிழ்நாட்டு பொருளாதாரத்தில் அக்கறை இல்லை, தமிழ்நாட்டு படிப்பில் அக்கறை இல்லை, தமிழ்நாட்டு இளைஞர்கள் மேலே அக்கறை இல்லை, எதுவுமே அக்கறை இல்லாமல் இருக்கிற நீங்கள் எப்படி நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் ஆட்சியை பிடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நடுநிலையாளர்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இப்போ அந்த ஒன்றிய அரசுக்கு எதிராக மும்மொழி கொள்கைக்கும் நிதி தர மறுக்கிறதுக்கும் எதிராக போராடி வரக்கூடிய சூழ்நிலையில் இதை பற்றி ஒரு சப்ஜெக்ட் கூட பேசாமல் பேசியிருக்கிற இந்த விஜய் அவர்கள் வந்து என்ன அரசியல் பண்ணுறாரு, இவருடைய அரசியல் எப்படி போக போகுதுன்னு அவர் கட்சிக்குள்ளே பலரும் வந்து ரொம்ப விமர்சனம் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்து தான் எப்படியாவது இந்த அரசியல் வியூகம் வகுக்கக்கூடிய இந்த பிரசாந்த் கிஷோரை வச்சு ஜெயிச்சிருவோன்னு அவர் கனவு கண்டுகிட்டு இருக்காரு. பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இவங்க மாதிரி சொல்லக்கூடிய ஆலோசனையை வச்சுட்டு நம்ம பெருசாக வெற்றி பெற்றுவோங்கிற தப்பு கணக்கு போடுறாரு. ஆதவ் அர்ஜுனா இந்த கூட்டத்தில் பேசுகிற பேச்சு பூரா ஒரே நோக்கம் திமுகவை தாக்கி பேசுகிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து விஜய் பேசக்கூடியப்ப நாங்கள் வந்து பண்ணையார் கட்சி இல்லை, ரொம்ப ஏழ்மையானவங்க, சாதாரணமானவங்க அப்படிங்கிறாரு. அப்படி சாதாரணமான ஆளாக இந்த ஆதவ் அர்ஜுனா பல ஆயிரம் கோடிகளை வந்து லாட்டரி சீட்டு முறைகேடான ஏழை மக்களை சுரண்டக்கூடிய லாட்டரி சீட்டு வருமானத்தில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர். அவர் இதே மாதிரி மேற்கு வங்காளத்தில் வந்து ஜெயிக்க வச்சுட்டு நான் லாட்டரி சீட்டை கொண்டு வருவேன்னு சொல்லி அங்கே லாட்டரி சீட்டை கொண்டு வந்த மாதிரி தமிழ்நாட்டில் எப்படியாவது ஒரு அரசியல் கட்சியை வெற்றி பெற வச்சு அதில் நம்ம புகுந்து தமிழ்நாட்டிலையும் லாட்டரி சீட்டை கொண்டு வந்து லாட்டரி சீட்டு வியாபாரம் பண்ணுங்கிறத அவரோட நோக்கமே ஒழிய தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறது எதுவும் இல்லைங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து ஆதவ் அர்ஜுனா மேலே குற்றம் சுமத்துறாங்க. ஆக எப்படி இருந்தாலும் வரக்கூடிய 2026 தேர்தலில் தமிழ்நாட்டுடைய நலன்களையும் தமிழ்நாட்டுடைய நிதி ஆதாரத்திலையும் தமிழ்நாட்டு மக்களுடைய கல்விக்கு எந்த கட்சியும் எந்த கூட்டணியும் நிற்கிதோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. இதை கொஞ்சம் கூட பேசாமல் நம்ம எப்படியாவது ஜெயிச்சிருவோங்கிற ஒரு கனவுல வந்து விஜய் இருக்கிறாரு. அவர் பேசிய எந்த பேச்சிலையும் ஒரு இடத்துல கூட அதிமுகவை குறிப்பிடவே இல்லை. அப்படி குறிப்பிடாததுக்கு ரெண்டு பேரும் ரெண்டு விதமான கருத்துக்களை சொல்கிறாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க அதிமுகவை பற்றி அவர் பேசாததுக்கு காரணம் திமுகவுக்கு எதிரானது நம்ம தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான், அதிமுகங்கிறதே இருக்கக்கூடாது, அந்த கட்சியை மறக்கடிச்சிடணும்னு எப்படி பாஜக நினைக்குதோ அந்த பாஜக திட்டப்படியே இந்த விஜயும் நினைக்கிறாரு, அதனால தான் அதிமுகவை பற்றி பேசவே இல்லை அப்படின்னு ஒரு சிலரும், இல்லை இல்லை வரக்கூடிய 2026 தேர்தலில் இவர் அதிமுகவோட தான் கூட்டணி சேர போகிறாரு, அதனால் அதிமுக இப்போ ஏதாவது தாக்கி பேசினா அந்த கூட்டணிக்கு அது இடைஞ்சலாக இருக்குங்கிறதுக்காக அவர் பேசுகிறேன்னு சொல்லியும் ரெண்டு தரப்பு வாதங்களும் இப்போ நடைபெற்று வருது. ஆக எப்படி இருந்தாலும் இந்த தவெகவில் வந்து இன்னும் சில புதிய ஆளுகளை சேர்க்கிறதுக்கான முயற்சியை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. அதற்கான பிளான்களையும் நிறையா இந்த ஆதவ் அர்ஜுனா போட்டு கொடுத்ததுடைய விளைவு தான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து காளியம்மாள் அவர்கள் வெளியே வந்தது.
காளியம்மா வெளியேந்ததுக்கு பல காரணங்கள் சொன்னாலும் இந்த நாம் தமிழர் கட்சி வந்து பெரியார் அவர்களை வந்து அதோடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மிக தரங்கட்ட முறையில் தாக்கி பேசினதுனால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் கொதிச்சு போயிருக்கிறாங்க. அதனுடைய விளைவு நாம் தமிழர் கட்சியிலிருந்து எல்லாருமே வெளியேறிட்டாங்க. ஆனால் பெரியார் அவர்களை வந்து தன்னுடைய கொள்கை தலைவர்னு சொல்லிக்கிற விஜய் அவர்கள் வந்து ஒரு இடத்துல கூட இந்த பெரியாரை தாக்கி பேசின அந்த சீமான் அவர்களை கண்டித்து ஒரு இடத்துல கூட பேச கிடையாது. இப்போ இதில் இருந்து விஜய் அவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டு நலன் மேலே அக்கறை இல்லை, தமிழ்நாட்டு பொருளாதாரத்து மேலே அக்கறை இல்லை, தமிழக மாணவர்கள் மேலே அக்கறை இல்லை, தமிழ்நாட்டில் வந்து சுயமரியாதையை நிலைநாட்டி கொடுத்த பெரியாரை தாக்கி பேசுகிறவங்களை கண்டனம் தெரிவிக்கணுங்கிற ஒரு அக்கறை கூட இல்லை. இப்படி எந்த அக்கறையும் இல்லாமல் சினிமாவை விட்டோமா சினிமாவை விட அதிகமாக ஒரு ஆதாயம் பெறணும்னு நோக்கம் பண்ணி வரக்கூடிய விஜயை எப்படி ஆதரிப்பாங்கங்கிற வித்தியாசமான கருத்துக்களும் இன்றைக்கி அரசியலில் உலா வர ஆரம்பிச்சிருக்கு. இப்படி பலதரப்பட்ட கருத்துக்களை பேச வரக்கூடிய அரசியல் நோக்கர்களுக்கு மத்தியில் இந்த செய்தியை காணக்கூடிய இந்த உள்ளத்துள்ள நேயர்கள் உங்களுடைய கருத்து என்னங்கிறத நீங்கள் இந்த அரசியல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம அந்த அரசியல் ஆயிரம் சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.